ஏன் மிஸ் யாரும் இல்ல, ஜாலி தான் போவாங்க கிளாஸ்ல.
ஆமா.
ஏ மிஸ் மிஸ் வந்துரு.
Good morning, miss.
Sit down.
Thank you, ma'am.
Diksha.
Present, miss.
Yashwant.
Present, miss.
Narendran.
Prasad miss.
Rakesh, நேத்து கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம் எழுதிட்டீங்களா? எடுத்துட்டு வாங்க நோட்டு. ஓகே, போய் உட்காரு. யஷ்வந்த்.
மிஸ், இந்தாங்க மேம். நான் முடிக்கல.
என்னடா எதுவுமே எழுதல?
ஆமா, நான் முடிக்கல மிஸ்.
என்ன பண்ண வீட்டுக்கு போயிட்டு?
படுத்து தூங்கிட்டேன் மிஸ்.
தூங்கிட்டியா? நைட்ல தூங்காம என்னடா பண்ற?
ஃபீவர் அடிச்சிருச்சு மிஸ், அதனால மிஸ்.
ஃபீவர் வந்துச்சா? சரி, நாளைக்கு எழுதிட்டு வந்துரு, சரியா?
ஆ, ஓகே மிஸ்.
சரியாயிடுச்சா ஃபீவரா?
ஆ, சரி.
சரி, போ, நாளைக்கு எழுதிட்டு வந்துரு.
ம்.
நரேந்திரன்.
போடா, போய் பண்றா, போடா.
என்னடா நீ எதுவும் எழுதிட்டு வரல?
மிஸ், உடம்பு சரியில்லை மிஸ்.
தெரியல.
அந்த எழுதல மிஸ்.
என்ன உடம்பு தெரியல? போய் சொல்லாத.
ஜுரம் மிஸ், ஜுரம் மிஸ்.
சரி, நாளைக்கு எழுதிட்டு வந்துடணும்.
நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா படிச்சோம், அதனால ஜுரம் வந்துச்சு.
நாளைக்கு எழுதி வந்துரு மிஸ்.
ராகேஷ். ரைட் ரைட், எல்லாம் எழுதி வந்துட்டா. Good bye. உட்கார், படி, நல்லா படி.
ஹோம்வொர்க் இருக்கா? நான் எழுதல. ஏதோ என்ன படிச்சுக்கலாம். ஏன் மிஸ் யாரும் இல்ல, ஜாலி தான் போவாங்க கிளாஸ்ல.
ஆமா.
ஏ மிஸ் மிஸ் வந்துரு.
Good morning, miss.
Sit down.
Thank you, ma'am.
Diksha.
Present, miss.
Yashwant.
Present, miss.
Narendran.
Prasad miss.
Rakesh. Yashwant, homework எழுதிட்டியா?
முடிச்சிட்டேன் மேம்.
குடு பார்க்கலாம். என்னடா ஆச்சு? என்னடா யஷ்வந்த், என்னாச்சு? ஏந்திரு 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 யஷ்வந்த், ஏந்திரு. என்னாச்சு?
காலைல சாப்பிடல.
காலைல சாப்பிடலையா? ஏன் சாப்பிடாம வந்த?
இல்ல, எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க.
சரி, மத்தியானம் லஞ்ச் எடுத்துன்னு வந்தியா?
ஆ.
சரி, சாப்பிட்டு வா, போடா, போயிட்டு வா.
Narendran.
வந்துட்டேன் மிஸ்.
ஹோம்வொர்க் முடிச்சிட்டியா?
இல்ல மிஸ்.
ஏன்?
நான் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை மிஸ்.
நேத்து என்ன சொன்னேன்?
எனக்கு ஃபீவர் மிஸ் எனக்கு.
நேத்து ஃபீவர்னு சொன்னேன், இன்னைக்கு உன் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன்.
நான் மிஸ் சாப்பிட்டேன் மிஸ்.
எப்படா நீ ஹோம்வொர்க் எழுதுவே?
நாளைக்கு எழுதி வந்துடுறேன் மிஸ்.
பொய் சொல்றியா உண்மை சொல்றியா?
நாளைக்கு எழுதி வந்துடுறேன் மிஸ்.
இதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. கை காட்டு காட்டு. நாளைக்கு எழுதின்னு வந்துடணும்,
நாளைக்கு எழுதி வந்துடுறேன் மிஸ்.
இல்லைன்னா தோப்புக்காரன் போடு வைப்பேன். தீக்ஷா, ஹோம்வொர்க் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன் மேம்.
வெரி குட், உட்காரு. ராகேஷ், முடிச்சிட்டியா? ஏய், இவங்களை பார்த்து கத்துக்கோங்கடா. டெய்லி ஒரு சாக்கு சொல்றீங்க. உங்க அம்மாக்கு போன் பண்ணட்டுமா?
வேணாம் மிஸ்.
ஏன் வானா போய் சொல்றீங்களா? அப்போ
மிஸ் நாளைக்கு எடுத்து வந்துடுறேன் மிஸ். உடம்பு சரியில்லை மிஸ்.
நாளைக்கு எழுதலன்னா தோப்புக்காரன் போட்டு வைப்பேன்.
எழுத Okay miss.
Miss, நான் வந்து பல நாள் ஆச்சு மிஸ்.
ஓகே, உட்காரு.
சாக் பீஸ் வேணும் பக்கத்து கிளாஸ்.
சாக் பீஸ் வேணுமாடா?
மிஸ், டஸ்டர் வேணும் மிஸ்.
டஸ்டர் இல்லடா. எத்தனை வாட்டி வருவேடா?
சரிக்கா. குச்சி வேணும் மிஸ்.
ஏய், எத்தனை வாட்டி கேட்பீங்க? எதுவுமே இல்ல, போங்கடா.